அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி நாளைய வரலாறு என்ற தலைப்பில் தினந்தோறும் முரசொலி நாளிதழில் வர செய்தியை என்னோட யூடியூப் சேனலில் பதிவு பண்ணிட்டு வரேன். அதன் தொடர்ச்சியாக இன்று செப்டம்பர் பத்து வியாழக்கிழமை முரசொலி நாளிதழில் என்ன செய்தி வந்திருக்குன்னு இப்ப பார்க்கலாம். தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழுவில் துரைமுருகன் டி ஆர் பாலு அவர்கள் ஒருமனதாக பொதுச் செயலாளராகவும் பொருளாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக இன்னைக்கு முரசொலி முதல் செய்தியில் வந்திருக்கு, முதல் பக்கத்தில் வந்திருக்கு. நாட்டிலேயே காணொலி வாயிலாக பொதுக்குழு நடத்தி வரலாறு படைத்த திராவிட முன்னேற்ற கழகம் என்றதுதான் முரசொலிய தலைப்புச் செய்தி. துணை பொதுச் செயலாளராக கா பொன்முடி மற்றும் ஆர் ராசா அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அரியர்ஸ் தேர்வில் குளறுபடி, அவசரம், அரைவேக்காட்டுத்தனம், இதுதான் அதிமுக ஆட்சி. சுய விளம்பர மோகத்தினால் மாணவர்களின் எதிர்காலத்தை பலியாக்காதீர்கள் என தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. துரைமுருகன் என்றால் கனிவு, டி ஆர் பாலு என்றால் கண்டிப்பு. இந்த கனிவும் கண்டிப்பும் கழக வளர்ச்சிக்கு பயன்படட்டும் என கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் உணர்ச்சிமிகு உரையை வெளிப்படுத்தியிருக்காரு. சட்டமன்ற தேர்தலுக்காக பணிகளை இன்றே தொடங்கிட வேண்டும் என பொதுக்குழுவில் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுரை வழங்கியிருக்காங்க. கொள்ளையடிக்கும் அதிமுக ஆட்சியால் கடந்த பத்து ஆண்டுகளில் பின்னடைவு கண்ட தமிழகம் என்ற தலைப்பில் பொதுக்குழுவில் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக பேசியிருக்காரு. அனைவருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம், கழக அமைப்பு தேர்தல் கழக பொதுக்குழுவில் முக்கிய தீர்மானம். அதாவது கடந்த முறை கடந்த ஆண்டு நடைபெற்ற பொதுக்குழுவில் திமுகவோட அமைப்பு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதத்துக்குள்ள நடத்தி முடிக்கப்படும் சொன்னாங்க. ஆனால் கொரோனா வந்ததால அது தள்ளி போச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டிசம்பருக்குள்ள கழக அமைப்பு தேர்தல் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் பொறுப்புல இருக்கிறவங்க அந்த பொறுப்புல இருக்கணும்னு சொல்லிட்டு தலைமை கழகம் பொதுக்குழு தீர்மானத்துல நிறைவேற்றிருக்காங்க. நீட் தேர்வுக்கு அரியலூர் மாணவர்கள் விக்னேஷ் பலி. இரக்கமற்ற மத்திய அரசு எப்போது நீட் தேர்வை நிறுத்தும்? தலைவர் மு க ஸ்டாலின் முகநூலில் முடிவு பண்ணியிருக்காரு. மக்கள் விரோத அதிமுக ஆட்சியை வீழ்த்தி தலைவர் மு க ஸ்டாலினை முதலமைச்சராகவும் கழக பொதுக்குழு தீர்மானத்தில் சூளுரை உரைக்கப்பட்டிருக்கு. முரசொலியில விளம்பரம் கொடுக்கறவங்க மூணு நாட்களுக்கு முன்பே பணம் செலுத்தி உறுதி செய்த பின் விளம்பரம் செய்யட்டும்னு சொல்லிட்டு தலைமை நிர்வாகி முரசொலியில தெரிவிச்சிருக்காரு. இன்னைக்கு திராவிட இயக்க தீரர் நினைவு நாள்ல போலூர் கே கோவிந்தசாமி அவர்களை பற்றிய புகைப்படமும் அவரை பற்றிய செய்தியும் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் கே சிற்றரசு அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பக்கம் விளம்பரம் கொடுத்திருக்காங்க முரசொலியில.
அதே போல பகுதி கழகத்துறை செயலாளர் ஜே கருணாநிதி அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பக்கம் விளம்பரம் கொடுத்திருக்காங்க. அது முரசொலியில பதிமூணாம் பக்கம் பதினாலாம் பக்கத்தில் வெளிவந்திருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் அரை பக்கம் முழு பக்கம் விளம்பரம் கொடுத்திருக்காங்க. அதே போல சென்னை மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பா ராஜா அண்ணாமலை ராஜா அன்பழகன் அவர்களும் முரசொலியில ஒரு பக்கம் விளம்பரம் கொடுத்திருக்காரு. எதுக்குன்னா தலைவர் கலைஞருடைய இரண்டாம் ஆண்டு நினைவு முன்னிட்டு அந்த பகுதியில் உள்ள இரண்டாயிரம் குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்கும் நிதிக்கு நிகழ்ச்சிக்கு கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகை தருவதால நேற்று கழக பொதுக்குழுவில் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட துரைமுருகன் அவர்களும் கழக பொருளாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட டி ஆர் பாலு அவர்களும் தந்தை பெரியார் நினைவிடத்துக்கும் பேரறிஞர் அண்ணா நினைவிடத்துக்கும் கலைஞருடைய நினைவிடத்துக்கும் சென்று மலர் தூவி மரியாதை செலுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தலைவருடைய கோபாலபுரம் இல்லம், தலைவருடைய சிஐடி காலனி மற்றும் பேராசிரியர் இடத்துக்கு போயிருக்காங்க. தொடர்ந்து முரசொலி சில நினைவாளர்கள் இருபத்தி ஒன்பது நாளாக வெளிவந்திருக்கு. இன்னைக்கு மொத்தம் முரசொலி இருபது பக்கம். இன்னையோட முரசொலி செய்தி முடியுது. நாளைக்கு என்ன வருதுன்னு நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.